இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா புளி சாதம் செய்யலாம் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம அந்த புளி சாதத்தில் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெறும் புளி, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா அவ்வளோதான் சேர்த்து செய்ய போகிறோம். இது வந்து வித்தியாசமான சுவையில் இருக்கும், செம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. முதல்ல அடுப்பை ஆன் பண்ணிப்போம். அடுப்பில் ஆன் பண்ணிவிட்டு புளி சாதம் செய்யறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்குவோம். நான் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துப்போம். ஒரு ஐம்பது மில்லி நான் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். புளி சாதத்துக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஐம்பது மில்லி எடுத்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிக்கிட்டு நான் வந்து போடுறதுக்கு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன், புளி கரைச்சி வச்சுருக்கேன், கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சேர்க்க போகிறது அவ்வளோதான் சேர்க்குறோம். கடுகு வெடிச்சிருச்சு பாருங்கள். அதில் நம்ம காஞ்ச மிளகாவை போட்டுடலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சு போடுங்க, சட்டுன்னு கரைஞ்சிட போகுது. அதனால் அப்புறம் நம்ம கடலப்பருப்பை போட்டுருவோம். அதை ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். அப்புறம் இந்த கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளியை ஊற்றிடலாம். புளி தண்ணி கொதிக்கும் போது நம்ம அதுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். இந்த உப்பு போட்டிருக்கேன் பாருங்கள், கல் உப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்க விட்டுடலாம். புளி தண்ணியில் கொஞ்சம் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். புளி சாதத்துக்கு பெருந்த பெருங்காயத்தூள் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். நல்லா கொதிக்கிட்டு கொதித்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரதையும் நம்ம நல்லா கொதிக்க விட்டுருவோம். சிம்மிலே இருக்கட்டு, நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை ஃபஸ்ட்டு போடலை, இப்போ போட்டாலும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் ஃபஸ்ட்டு போட மறந்துட்டேன், அதனால் இப்போ போட்டிருக்கிறேன். நல்லா எண்ணெய் தனியாக புளி தனியாக அப்படியே பிரிஞ்சு வரட்டும். இங்கே பாருங்கள், புளி தண்ணி எப்படி கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது பாருங்கள். நான் இப்போ இதில் எதுவுமே சேர்க்கலை, வெறும் இதுதான் சேர்த்துருக்குறேன். வேறு எதுவுமே சேர்க்க கிடையாது. புளி, காஞ்ச மிளகா, கடலப்பருப்பு, கருவேப்பிலை தான் போட்டிருக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை மட்டும் சரி, இது ரெடி ஆயிடுச்சு. இந்த சோற்றுல போட்டு சாதத்தில் போட்டு நல்லா கிளறிட வேண்டியதான். கிளறுனா புளி சாதம் ரெடி. இந்த மாதிரி இது ரெடி பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கூட தேவைப்படுறப்ப எடுத்து ஒரு வாரம் தாங்கும். தேவைப்படுறப்ப எடுத்து நம்ம புளி சாதம் செஞ்சுக்கலாம். ஒன்றும் ஆகாது, கெட்டு போகாது. வெளியே வச்சா கூட தாங்கும். ஏன்னா புளியும் நல்லெண்ணெய் தானே, அதனால் தாங்கும். நம்ம சாதம் நல்லா கொஞ்சம் உதிரி உதிரியாக வடிச்சிட்டு அதில் போட்டு கிளறிக்கலாம். சாதம் ரெடியாக இருக்குது, நம்ம கிளறலாம். வடித்து வச்ச சாதம் இருக்குது பாருங்கள். இனி இதில் ஊற்றி நல்லா கிளறி எடுத்துடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிப்போம். ஏன்னா நிறையா புளிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது. அதனால் பார்த்துட்டு நம்ம சாதம் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம், கிளறிப்போம். நான் இது ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எடுத்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், புளி சாதம் நல்லா மணக்க மணக்க ரெடி ஆச்சு. வாசமும் நல்லாயிருக்கு, டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எதுவும் சேர்க்காம செய்யாமல் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ்.